bjpயின் சித்து விளையாட்டு, அதையும் பாருங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, பாப்கார்ன் சாதாரண ஆளுங்க சாப்பிட்றது பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி அறிவிச்சிட்டாங்க. இதே வேலையை உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த நிர்மலா சீதாராமன். எதுலடா வரி போடலாம், எவனடா ஒரு வழி பண்ணலாம், போட்டாங்க. ஜி இது ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட். எது பாப்கார்ன், ஏழை மக்களின் உணவு. எந்த பணக்காரனும் சாப்பிட மாட்டான் பாப்கார்ன். தமிழ்நாட்டில் வெளியிடங்களில் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது. நம்ம கோர்ட்டில் சென்னையில் சென்னையில் இருக்கிற தியேட்டரில் நாங்கள் படம் பார்க்க போனோம்னா டிக்கெட் எவ்வளோ தெரியுமா? நூறுரூவா, நூற்றம்பது ரூபா. உள்ளே பாப்கார்ன் வாங்கினா இரநூத்தம்பது ரூபா ஒரு பாப்கார்ன். இதுக்கு முன்னாடி இரநூத்தம்பது ரூபா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டிக்கெட்டே நூற்றம்பது ரூபா தான், பாப்கார்ன் இரநூத்தம்பதான்னா அந்த உள்ளுக்குள்ளே அப்படி தியேட்டரில் இனி பார்த்தாங்க அவங்க, போடுறா பதினெட்டு பர்சன்ட்டுன்னு நிர்மலா சீதாராமன். அங்கே உட்காந்துருக்கான். கேட்டால் சொல்லுவாங்கள்ல, நானா நானாக போட்டேன், அது வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் போட்டது. இந்த கவுன்சிலில் இருக்கிறவன்லாம் யார்? திருடன். மாநில அரசாங்கம் உட்காந்துருப்பான். அவனுக்கு என்னென்னா நமக்கு நிறைய வரி வருது, அவனும் சேர்ந்து. எவனாச்சும் கேட்குறானா மத்திய அரசாங்கத்தை பற்றியோ, இப்படி போட்டு மக்களை வதைக்கிறையா, எதுக்கையா போடுவ அப்படின்னு சொல்லி கேட்கணும்ல, கேட்க மாட்டான். ஏன்னா அவன் தான் ஒன்றா நம்பர் திருடன், இவங்களுக்கு துணை போடுறவன். நீங்கள் போடுங்க. கேட்டால் பாருங்கள் அந்த மத்திய அரசாங்கம் இவ்வளோ போடுறான் ஜிஎஸ்டி அப்படிம்பாங்க. அதனால் போட்டு விட்டாங்க பதினெட்டு. நான் சொல்கிறேன், அது ஏழை மக்களின் இது. தியேட்டரில் தான் அவ்வளோ, தியேட்டரில் நானூறுரூவா ஆக்கிடுவான். எப்போவுமே இந்த பாப்கார்னை எங்கே செய்கிறாங்கன்னு ரொம்ப பேருக்கு தெரியும். அது ஒரு குடிசை தொழில் மாதிரி, ஒரு சின்ன ரூம் எடுத்து அங்கே வீடுகளில் தான் அதை செய்கிறாங்க. அதில் ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு இதில் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா, நானே பார்த்துருக்கேன், ஒரு பாக்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா அதை எவ்வளோக்கு விற்பாங்கிறீங்க, பத்து ரூபா. பாப்கார்னை விற்கிறது வந்து பத்து ரூபா. அதில் வந்து அவனுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கும் ஒரு இதுக்கு, ஒரு பாக்கெட்டுக்கு. இப்போ அவன் ரெண்டு ரூபா ஜிஎஸ்டி ஏற்றிட்டான், அவன் வயிற்றுல கையை வச்சுட்டான். இந்த குடிசை தொழில் மாதிரி வச்சுக்கிட்டு செய்கிறான்ல, அவனெல்லாம் மூடிடுவான். ஜிஎஸ்டி க கொடுக்க முடியாமல் மூடிடுவான். இவங்க ஐடியாவே அதுதானே, bjp ஐடியாவே. காலி பண்ணணும் அவன் எல்லாத்தையும். எவனும் தொழில் நிறுத்தக்கூடாது, எல்லாம் வீட்டுக்கு போகணும். கொடு, ஒன்று இவ்வளோ வரி கொடு, இல்லைன்னா வீட்டுக்கு போ. இந்த இப்போ ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, செஸ் ஒலிம்பியாட்டில் உலக சாம்பியனாக வந்தவனுக்கு பதினோரு கோடி கிடச்சதில் நாலு கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க இன்கம் டேக்ஸு. இன்றைக்கி ஒரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, விஜய் டிவின்னு ஒன்று இருக்குது, அதில் சூப்பர் சிங்கர்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் ஏழை பெண்கள்லாம், குடிசை வீட்டில் இருக்கிற ஏழை பெண்கள், நடுத்தர பெண்கள் கூட அவ்வளோ அழகாக பாடி பரிசு எடுக்கிறாங்க. அந்த டிவியில் என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னா, நாற்பது கோடி ரூபாய் இல்லை, அறுபது கோடி ரூபாய் பரிசு மதிப்புள்ள வீடு முதல் பரிசுன்ட்டாங்க. அதில் ஒரு ஏழை பெண்ணு நல்லா இதாகி பாட்டு படித்து அதில் பார்த்தீங்கன்னா அறுபது கோடிம்பாங்க. ஆனால் ஒரு வீடை கட்டியிருப்பாங்க. அது ஒரு இடம், ஒரு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கட்டியிருப்பாங்க, முக்கியமான இடத்துல இருக்காது. பேருக்கு அது அறுபது அறுபது லட்சம் அந்த வீட்டோட மதிப்பு சொல்லுவாங்க, பேருக்கு அறுபது லட்சம். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது விற்கணும்னு போனீங்கன்னா அது இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சத்துக்கு தான் வாங்குவாங்க. அதனால் இந்த ஏழை பெண் பாவம், ரொம்ப ஏழை இதில் இருக்கிற பெண் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அந்த பெண்ணோட திறமையால் ஜெயிச்சாங்க. அறுபது லட்சம் வீடு பரிசுன்ட்டாங்க. இன்கம் டேக்ஸ்காரன் சொல்லிட்டான் இருபது லட்சம் கட்டுன்ட்டான். இப்போ இது கட்டு, இன்கம் டேக்ஸ் வருமான வரி கட்டுன்ட்டான். அது பேருக்கு தான் அறுபது லட்சம். சரி, அந்த பொண்ணு பார்த்தா வீட்டில் குடி போக முடியலை, ஏன்னா இருபது லட்சம் இன்கம் டேக்ஸ் கட்டணும். இருபது லட்சத்துக்கு அந்த பொண்ணு எங்கே போகும்? அவங்களே பாவம் சாதாரண இதில் இருக்குது, இருபது லட்சம் கொடுக்க முடியலை. இன்கம் டேக்ஸ் எல்லாம் வீடை விற்று கொடுங்க. வீடை போய் விற்கணும்னு கேட்டால் இருபது லட்சத்துக்கு தான் கேட்குறோம். அப்போ அந்த வீடு இருபது லட்சத்துக்கு கொடுத்து இன்கம் டேக்ஸுக்கு இருபது லட்சத்தை கொடுத்துட்டு அந்த அம்மா வெறுங்கையோடு, அந்த பொண்ணு வெறுங்கையோடு வீட்டுக்கு போக வேண்டியது தான். இது நடந்த இது இந்த பொண்ணோட பேட்டியே வந்திருக்கு. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த பெண் பேட்டி கொடுத்துருக்காங்க.
டைட்டில் கொடுத்தாங்க, கூடவே வீடும் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாமே நீங்க எனக்கு எங்களுக்கு காட்டவே இல்லையே.
ஆமா. வீடு வந்து எல்லாருமே கேட்குற கொஷின் தான். இப்போ ஒரு ப்ரைஸ் வந்து இவ்வளோ லட்சம் மதிப்புள்ள ஒரு ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னா கம்பல்சரி நம்ம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி தான் ஆகணும்.
ம்.
கிஃப்ட் கொடுக்குறவங்கள நமக்கு வந்து பெருந்தன்மையாக வந்து கொடுக்குறாங்க, கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டினா தான் அதை நமக்கு சொந்தமாக்கிக்க முடியும். இது வந்து கவர்மெண்ட்டோட ரூல்ஸு.
ம்.
ஸோ அதனால வந்து ஸோ அந்த வீடுக்கு வந்து டேக்ஸ்ன்னு பார்க்கும்போது சம் லேக்ஸ்.
ஓகே.
ஸோ வந்து அது வந்து கொஞ்சம் பெரிய தொகையாக இருக்கிறதுனால நாங்கள் இன்னும் அந்த வீடை வந்து நாங்கள் டேக்ஸ் கட்டி எங்கள் கைக்கு நாங்கள் வாங்கிக்கல.
ம்.
ஸோ நாங்கள் டைம் கேட்டிருக்கோம். ஒரு இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு. After super singer one year one year மேலே ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் டைம் கேட்டிருக்கோம். ஃபுல் அமௌண்ட் எங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எங்களால் கொடுக்க முடியும். ஏன்னா அது மோர் தென் ஃபிஃப்டீன் லேக்ஸ் டேக்ஸுங்கிறது.
ஓகே.
ஸோ அதனால் நாங்கள் ஃபுல்லாக எப்போ கட்டிட்டு அந்த வீட்டுக்கு போனாலும் அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுவோம்.
அறுபது லட்சம் வீடு என்னால் வாங்க முடியலை, இருபது லட்சம் கட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஏழைங்க, ஏதோ திறமையில் ஜெயித்தோம், இருபது லட்சம் என்னால் கட்ட முடியலை அப்படிங்கிற. அப்புறம் விசாரித்து பார்த்தா அதை விற்கிறதுக்கும் ட்ரை பண்ணால் இருபது லட்சத்துக்கு தான் கேட்குறான். பெருமையாக பரிசு அறுபது லட்சம்னு அந்த இவங்க டிவிக்காரங்க சொல்லுவாங்க. ஆக எந்த அளவுக்கு நான் சொல்கிறது, இந்த bjp எதிர்ப்பதற்கு காரணமே இவனுடைய குறியே வந்து ஏழை தான், ஏழை மக்கள் தான். வரியில் இவனுடைய குறி ஏ ஏழை மக்கள் மீது தான். அதுதான் சி நிர்மலா சீதாராமன் கணவரே அவருக்கு எதிராகவும் bjp அரசாங்கத்துக்கு எதிராகவும் குரல் கொடுப்பதற்கு காரணமே தான். கொஞ்சம் கூட இரக்கம்ங்கிற எண்ணமே இவங்களுக்கு இல்லாமல் போச்சு bjp.
அதனால தான் சொல்லுகிறேன், bjpக்கு நீங்கள் மக்களை வந்து இந்தளவு இது இது பண்ணிக்கிட்டீங்கன்னா, துன்புறுத்துனீங்கன்னா உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். உங்களுக்கு முதல் எதிரி நாங்கள் தான். இப்படியா எதில் ஏழு இதில் போயிட்டு பதினெட்டு பர்சன்ட் ஹோட்டலுக்கு மட்டும் அஞ்சு பர்சன்டாம். அதையும் சாப்பிட்றவன் தான் கட்டுவான், ஹோட்டல் முதலாளி அவனும் கட்டுறதில்ல. சாப்பிட்றவன் கட்டுறானே, அதை ஹோட்டல் முதலாளி ஒழுங்காக ஜிஎஸ்டி கட்டுறானான்னு அதை செக் பண்ணுறதுக்கு இவங்ககிட்ட இது கிடையாது, அதை பரிசோதிக்கிறதுக்கு மெக்கானிசமே கிடையாது. அஞ்சு பர்சன்ட்டு ஹோட்டலில் அஞ்சு பர்சன்ட்டு, வெளியில் வந்து பாப்கார்ன் சாப்பிட்டா பதினெட்டு பர்சன்ட்டு. உணவுப் பொருட்களிலேயே இப்படி வரியை விதித்து கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள் bjp. கடுமையான கண்டனத்தை எவ்வளவு தடவை தான் தெரிவிக்கிறது. திருந்தவே மாட்டீங்க, எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு தான் நீங்கள் திரு போவீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய. இப்படியெல்லாம் ஒரு அஞ்சு பர்சன்ட் போடுங்க அந்த பாப்கார்னுக்கு, ஒரு அஞ்சு பர்சன்ட் போடுங்க, அது வந்து அடிப்படை உணவு இது இல்லை. அப்புறம் என்னத்தை சொல்வது? bjp திருந்த மாட்டார்கள். அவர்களை மக்கள் நிராகரித்தால் தான் அவங்க திருந்துவாங்க.